பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தினால் வடகிழக்கு மாநிலங்களை வங்களாதேசம் கைப்பற்ற வேண்டும். பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் மேற்கொண்டால் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பங்களாதேஷ் ஆக்கிரமிக்க வேண்டும் என பங்களாதேஷின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸின் உதவியாளரும் வங்களாதேஷ இராணுவ ரைபிள்ஸ் படையின் முன்னாள் தலைவருமான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஃபஸ்லுர் ரஹ்மான் கூறியுள்ளார். அவர் தனது முகப்புத்தகத்தில் இதனை பதிவிட்டிருந்தார். இது தொடர்பில் சீனாவுடன் கூட்டு இராணுவ நடவடிக்கை சார்ந்த பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஃபஸ்லுர் ரஹ்மானின் கருத்தை எந்த வகையிலும் பங்களாதேஷ் அரசு ஆதரவிக்கவில்லை என பங்களாதேஷ் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் சீனா சென்ற பங்களாதேஷ் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அந்நாட்டின் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையை நடத்தினார். இதன்போது இந்தியாவின் வடகிழக்கில் உள்ள 7 மாநிலங்கள் நிலத்தால் கட்டுண்டு கிடப்பதாகவும் அந்த மாநிலங்களுக்கு கடல் மார்க்க பாதுகாப்பு ஆதாரம் பங்களாதேஷ் என்றும் கூறியிருந்தார். மேலும் பங்களாதேஷுக்கு இருக்கும் இந்த புவியியல் நிலையை பயன்படுத்தி பங்களாதேஷில் சீனா பொருளாதார ரீதியாக காலூன்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். முகமது யூனுஸின் இந்த பேச்சுக்கு இந்தியா தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்தனர்.